ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனம். எத்தனாவது வசனம்? இருபத்தி
மூணு.
மூணு.
இருபத்தி மூன்றாவது வசனம்.
நீங்கள் கிறிஸ்துவுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர்.
நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா.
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 ஆமாம், நீங்களும் நானும் யாருடையவர்கள்?
கிறிஸ்து.
கிறிஸ்துவினுடையவர்கள். கிறிஸ்துவினுடையவர்களாக எப்படி நம்ம மாறணும்னா, இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய இரத்தத்தை சிந்தி உங்களையும் என்னையும் சம்பாதித்திருக்கிறார், விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அல்லேலூயா. ஆமாம், ஒரு வயல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அல்லேலூயா.
அந்த வயல் வந்து விலை கிரயத்துக்கு வந்திருக்கு. நமக்கு வாங்கக்கூடிய திராணி இருக்கும் பொழுது அதை விற்கக்கூடியவர் நம்மிடத்துல வந்து என்ன செய்கிறாங்க?
பணம்
கேட்கிறார்.
கேட்குறாங்க. நம்மளும் என்ன செய்கிறோம்? அது நமக்கு புரோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நமக்கு அனுகூலமான விலையை பேசி ஒரு விலையை நிர்ணயித்து வாங்குகிறோம். அதை கிரயம் பண்ணி கொள்கிறோம். பத்திரம் முடித்து நம்ம பேரில் வச்சுக்கிறோம். அதை வாங்காத வரைக்கும் அது வேற ஒருத்தவங்களுடைய பேரில் இருந்துச்சு. அதை வாங்கினதுலேருந்து அது நம்முடைய பேருக்கு மாறிட்டு.
நம்முடைய
அதுபோல் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் பிசாசின் கிரியைகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாக, சாத்தானுக்கு அடிமைப்பட்டவர்களாக, அவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்ந்துட்டு இருந்தோம்.
கிறிஸ்துவுடையவர்கள்,
இயேசு கிறிஸ்துவை என்று நாம் அறிந்து அல்லது இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ, அவர் பிள்ளையாய் மாறினோமோ, அன்றிலிருந்து நாம் அவருக்கு சொந்தமானவர்களாக மாறிட்டோம்.
தேவனுடையவர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம், இன்னொரு வசனம் அதே அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கிறது.
அல்லேலூயா.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்று நீங்கள் அறியீர்களா?
நீங்களே தேவனுடைய
நீங்களே
அந்த ஆலயம்.
அந்த ஆலயம்.
ஆலயம்.
அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்களும் நானும் ஒரு நடமாடுகிற தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆவியானவர் தங்கி வாசம் பண்ணுகிற ஆலயம்.
தேவன் ஆலயம்.
அல்லேலூயா.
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 அப்போ இந்த ஆலயத்துக்கு அதிகாரி ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் இந்த ஆலயம் செய்ய வேண்டும். நான் ஆண்டவரை அறியாத காலத்தில் அல்லது இயேசுவை அறியாத காலத்தில் நமக்கு பிரியமானதை நம்முடைய மாம்சம் இச்சித்ததை செய்து கொண்டிருந்தோம். இப்போ அப்படி நீங்களும் நானும் செய்யக்கூடாது. அல்லேலூயா. அப்படி செய்தால் தேவனுடைய பார்வையிலே அது குற்றம், அதற்கு தண்டனை உண்டு.
அல்லேலூயா.
ஏன் தெரியுமா? இயேசு விலை கொடுத்து வாங்கிட்டார் நம்மளை. ஒரு அல்ல சொல்லுங்களேன். அப்போ
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மை அவருடைய இரத்தத்தினால விலை கொடுத்து வாங்கினதுனால நம்முடைய விருப்பப்படி எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யணும். அதனால தான் ஒருத்தர் ஒரு ஒரு சங்கீதக்காரன் ஒருத்தர் இப்படியாக பாடியிருக்கிறார்.
எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவர்.
என்ன சொல்ல வேண்டும்? ஆவியானவர்.
அப்போ ஆவியானவரால் நீங்களும் நானும் வழி நடத்தப்பட்டால் நம்ம வாழ்க்கை சரியாக இருக்கும், சீராக இருக்கும். ஒரு அல்லே சொல்லுவோமே. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் துவக்கத்திலேயே நம்ம வாழ்க்கையை நம் முற்றிலுமாக ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா அவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துவார்.
அல்லேலூயா.
யோபு சொல்லுகிறார், என் கண்களோடு உம் நான் உம்மோடு என்ன செஞ்சிருக்கிறேன், உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், என் வாய் மீறாதபடிக்கு காவல் வையும் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். அல்லேலூயா. என் கண்ணுக்கு கலிங்கம் போடுங்க அப்படின்னு சொல்லி வேதத்தில் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஏன் அப்படின்னா, ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அல்லது ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆவியையும் நம்முடைய ஆத்மாவையும் நாம் ஒப்பு கொடுத்தவர்களாக நாம் வாழ்வோமானால் நாம் கிறிஸ்துவினுடையவர்களாகவே இருப்போம். மாம்சத்துக்குரியவர்களாய் நாம் வாழ மாட்டோம். அல்லேலூயா.